கடைகளில் போய் அதிக காசு கொடுத்து வாங்காமல் வீட்டிலேயே இட்லி பாத்திரம் இருந்துச்சுன்னா இந்த டேஸ்டியான எக் momosஐ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. ஒரு க்ளீன் பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு கூட பயன்படுத்தலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. ஒரு 1 hour அப்படியே விட்டுருங்க. இது நல்லா மாவு ஊற ஊற இன்னுமே நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிடும்போது. இப்போ இதுக்கான ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனியன் வந்து சீக்கிரமாக வந்து ஃப்ரை ஆகணும் அப்படின்னா கொஞ்சமாக அதில் சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து ஃப்ரை ஆகிடும். இப்போ ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வெஜிடபிள்ஸ் இருந்ததுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு கேரட்டை துருவி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இது கூட நான் கொஞ்சமாக தான் காரப்பொடி சேர்த்துருக்கேன். ஸோ ரெட் சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வந்து அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது கூட வந்து நான் எக்கு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெஜிடபிள்ஸ் மட்டும் வச்சு செய்கிறீங்கன்னா எக்கை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் வெஜ்ஜை மட்டும் சேர்த்து கூட நீங்கள் இந்த அதை ஸ்டஃபிங் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கேரட், பொட்டேட்டோ இந்த மாதிரிலாம் வந்து துருவி சேர்த்துட்டு எக்கு கூட சேர்த்து நல்லா ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சால்ட்டெல்லாம் ஆட் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்டஃபிங் ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து ரொம்ப தின்னாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மெலிசாக தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கும்போது கொஞ்சம் இதாகின மாதிரி ஆகிடும். ஸோ கரெக்டான இதில் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நார்மலாக வந்து நம்ம சாரியில் ப்ளீட் வைப்போம் இல்லையா, அதே மாதிரியே தான். ஸோ அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து மாவை தேய்ச்சிட்டு அதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சுட்டு சுற்றிலும் பார்த்திங்கன்னா, அதாவது இந்த ஓரங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ப்ளீட் ப்ளீட்டாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி வந்து வைக்கணும். ஸோ அவ்வளோதான். மோமோஸில் வந்து நிறைய ஷேப் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இனி வரக்கூடிய வீடியோக்குள்ளே வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நடுவில் வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட் கொடுத்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாகிடும். ஸோ அவ்வளோதான். ஸோ இதே மாதிரியே வந்து எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வரல அப்படின்னா லைட்டாக அந்த மாதிரி உள்ளே வச்சு அந்த மாதிரி அமுக்கிட்டு ஸோ அதே மாதிரியே வந்து நீங்கள் ப்ளீட் மட்டும் இந்த ஓரங்களில் கொடுத்துக்கலாம். அதுவும் வந்து இன்னொரு மெத்தட். ஸோ momos வந்து உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்க்கு வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஸ்டீம் பண்ண போகிறோம். ஸோ வந்து இட்லி பாத்திரம் இருந்துச்சுன்னா தண்ணி எல்லாமே சேர்த்து நீங்கள் வந்து வேக விட்டுருங்க. ஸோ நீங்கள் இட்லி துணி போட்டும் வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக சில்வரில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி நம்ம ஸ்ட்ரைட்டாகவே அந்த மாதிரி கூட நீங்கள் வேக வைக்கலாம். ஸோ இந்த momos எல்லாமே 10 to 15 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா வந்து குக் ஆகிடும். ஸோ வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து நல்லா கிளாஸி லுக் இருக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு கரெக்டான பக்குவம். ஸோ அது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். நீங்கள் சூடோடு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சில டைம் வந்து அந்த துணியில் வந்து இட்லி துணி இருக்கும் இல்லையா, அதில் வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்டிக் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து கவனமாக எடுங்க. ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான momos தயாராகிடுச்சு. கடைகளில் போய் பார்த்திங்க அப்படின்னா பன்னீர் momos, சிக்கன் momos ஏகப்பட்ட momos இருக்கும். ஸ்டஃபிங் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் ஆகும். மேலே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாவு வந்து இந்த பக்குவத்தில் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் veg momos, chicken momos, இந்த மாதிரி கூட நீங்கள் உங்களுக்கு விருப்பமான momos வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். உள்ள ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சு குழந்தைங்க சாப்பிடல அப்படின்னா நீங்கள் வெஜ் momos கூட கொடுக்கலாம். ஸோ எக்கு பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லா. மைதாவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வீட் ஃப்ளாரில் இதை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் ஹெல்த்தியான ரெசிபீஸும் கூட. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்ன சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் பார்க்கலாம். See you, bye, take care.